அனைத்து அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள், அனைத்து உள்ளாட்சி பணியாளர்களின் ஒன்றியம் இனி FOTO-GEO என அழைக்கப்படும் என மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர் அமிர்தகுமார் அவர்கள் தெரிவித்துள்ளார். FOTO-GEO ஒருங்கிணைப்பாளர்கள் கூட்டம் மார்ச் பத்தொன்பது அன்று தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய கூட்டரங்கில் மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர் தா அமிர்தகுமார் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருந்தவர்களை அரசு அலுவலர் ஒன்றிய மாநில செயலாளர் தா அதிகமான் அவர்கள் அதியமான் முத்து அவர்கள் வரவேற்று பேசினார். அனைத்து தலைவர்களும் தங்களின் கருத்துக்களை தெரிவித்த பின் ஆலோசனை கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு தனது தேர்தல் அறிக்கையில் கொடுத்த வாக்குறுதியின்படி காலம் தாழ்த்தாமல் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தினை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும் என்றும், தமிழ்நாடு அரசின் நிதி பற்றாக்குறையினால் நிறுத்தி வைக்கப்பட்ட சரண் விடுப்பு சலுகையினை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் ஒன்னில் பணமாக்கிக் கொள்ளலாம் என அறிவிப்பு வெளியிட்டிருப்பதை ரத்து செய்துவிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் ஒன்னில் பணமாக்கிக் கொள்ள ஆணை வழங்கிட வேண்டும் என்றும், தமிழ்நாடு அரசு அலுவலர்களுக்கு வழங்கிய ஏழாவது ஊதிய குழு நிர்ணயத்தில் இருபத்தோரு மாத நிலுவைத் தொகையினை பணியாளர்களுக்கு வழங்காமல் நிலுவையில் உள்ளதால் அதை விடுவித்து இருபத்தோரு மாத நிலுவைத் தொகையினை வழங்கிட வேண்டும் என்றும், தலைமைச் செயலகம் முதல் அனைத்து துறையிலும் உள்ள அனைத்து பிரிவு காலி பணியிடங்களையும் நிரப்பி பதவி உயர்வினை வழங்க வேண்டும் என்றும், சத்துணவு, அங்கன்வாடி, ஊர்ப்புற நூலகர்கள், பொது சுகாதாரத்துறை, காவல்துறை, பொது நூலகத்துறை, மாநகராட்சி, நகராட்சி உள்ளிட்ட பேரூராட்சி அனைத்து துறைகளிலும் பணிபுரியக்கூடிய துப்புரவு பணியாளர்கள், பண்ணை பணியாளர்கள், ஓட்டுநர்கள், வருவாய் கிராம உதவியாளர்கள், எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு பணியாளர்கள் உள்ளிட்ட சிறப்பு காலமுறை ஊதியம், மதிப்பூதியம், தொகுப்பூதியம், தினக்கூலி பணியாளர்களை பகுதி நேர பணியாளர்கள் அனைவரையும் அவர்களின் எதிர்கால வாழ்வாதாரம் கருதி பணி நிரந்தரம் செய்து காலமுறை ஊதியத்தை வழங்கிட வேண்டுமாய் தமிழக முதல்வரை இந்த ஆலோசனை கூட்டம் கேட்டுக் கொண்டுள்ளது. மேலும் அனைத்து அரசு அலுவலர்கள், ஆசிரியர்களுக்கு பழைய நிலையிலேயே உயர்கல்விக்கான ஊக்கத்தொகையை வழங்க வேண்டும் என்றும், மாநில முன்னுரிமை என கூறி அரசாணை வெளியிட்டுள்ள இருநூத்தி நாற்பத்தி மூன்றை திருத்தி மாவட்ட அளவில் முன்னுரிமை வழங்கிட வேண்டும் எனவும், மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி மற்றும் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஏழு கிராம ஊராட்சிகளில் பணிபுரியக்கூடிய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்கள், தூய்மை பணியாளர்கள் மற்றும் தூய்மை காவலர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டுமாய் தமிழக அரசை இந்த ஆலோசனை கூட்டம் வலியுறுத்தியுள்ளது.
ஒன்றியத்தின் மாநில தலைமையிடமான சிவ இளங்கோ இல்லத்தில் மாநில தலைவரான த. அமிர்தகுமார் ஆகியோரின் தலைமையில் இன்று நடைபெற்றது. இதில் முக்கியமாக இரண்டு முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. இதுவரை இந்த சங்கத்தினுடைய பெயர் தமிழ்நாடு அனைத்து அரசு ஆசிரியர் மற்றும் உள்ளாட்சி பணியாளர் சங்கங்களின் கூட்டமைப்பு என்ற பெயர் இருந்தாலும் இது பெரிய பெயராக இருக்கின்ற காரணத்தினால் சிறிய பெயராக பெயர் மாற்றம் செய்திட வேண்டும் என்ற காரணத்திற்காக இந்த அமைப்பு இதன் பிறகு FOTO-GEO என்ற பெயரில் செயல்படும். FOTO-GEO என்றால் Federation of Teachers Association Government Employees Organisation என்ற பெயரில் தான் இனிமேல் செயல்படும் என்ற முக்கிய செய்தியை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம். இந்த FOTO-GEO என்பது தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசால் அங்கீகரிக்கப்பட்ட மிகப்பெரிய சங்கங்கள் எல்லாம் உள்ளடக்கிய அமைப்பாகும். இன்னும் சொல்ல போனால் நூறு ஆண்டுகளுக்கு மேலான சங்கம், எழுபத்தி ஐந்துக்கு மேலான அரசு அங்கீகரிக்கப்பட்ட சங்கம், ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலான அங்கீகரிக்கப்பட்ட சங்கம், அரசு ஆசிரியர் சங்கங்கள், அரசு அலுவலக உதவியாளர் அடிப்படை பணியாளர் சங்கங்கள் உள்ளடக்கிய ஒரு மிகப்பெரிய கூட்டமைப்பு என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். இப்படித்தான் அறிவிக்கும். அந்த ஊதியத்தை பற்றி கவலைப்படாமல் நாங்கள் போராட்டத்தை எங்க தேங்கிறது தயாராக இருக்கும். அப்படியெல்லாம் எங்களுக்கு எந்த அமைப்பும் போட்டி கிடையாது. பெயரை நாங்கள் சொல்லுவது சிரமமாக இருக்கணும். இன்னும் சொல்ல போனால் நீங்களே அந்த பெயரை சொல்லி கேட்பீங்க, எங்களுக்கு பெயரை சொல்லுவது சிரமமாக இருக்கின்றது. இன்னும் சொல்ல போனால் கடந்த ரெண்டாயிரத்தி மூணு போராட்டத்தில் நாங்கள் கோட்டோ ஜே என்ற பெயரில் Confederation of Teacher Association Government Employees Organisation என்ற பெயரில் தான் வைத்திருந்தோம். அதில் இந்த இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மறுபடியும் போராட்டம் செய்யும் போது அதே பெயரை பயன்படுத்த வேண்டாம் என்ற அடிப்படையில் கோட்டா, அதாவது கான்ஃபெடரேஷன் என்ற வார்த்தையை மாற்றிவிட்டு பெடரேஷன் வார்த்தையை சேர்த்து, அவ்வளவுதான். இது யாருக்கும் போட்டியான அமைப்பு அல்ல. அறிவிப்பை ஏற்றுக்கொள்வதா அர்த்தம் இல்ல. எப்பயுமே அரசு வந்து இது மாதிரி சொல்லுவாங்க, இது வந்து எங்களுடைய போராட்டத்தை வேகத்தை குறைப்பதற்காக செய்யும். இதை பற்றியெல்லாம் நம்ம கவலைப்படுவதில்லை. அது எப்போது நடைமுறைப்படுத்தும் போது அது நாங்கள் நிச்சயமா ஊதியமாக பெற்று விடுவோம். பெறவில்லை என்றால் நாங்கள் அதை பற்றி கவலைப்படுவதில்லை. எங்களுக்கு இந்த கோரிக்கை முக்கியம்.
மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சிகளில் பணிபுரியக்கூடிய பணியாளர்களை அரசு ஊழியர்களாக அறிவிக்க வேண்டும் என்றும், மேற்கண்ட துறைகளில் தனியார் மூலம் நியமனத்தினை முற்றிலுமாக கைவிட வேண்டும் என்றும் இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக அரசின் நடவடிக்கைகளுக்காக எதிர்வருகின்ற மார்ச் இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாவட்ட அளவில் அனைத்து சங்கங்கள் ஒருங்கிணைப்பு குழு அமைத்து கூட்டம் நடத்துவது என்றும், ஏப்ரல் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாவட்ட அளவில் கவனஈர்ப்பு கோரிக்கை ஆர்ப்பாட்டமும் அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பும் மாலை ஐந்து மணிக்கு நடத்துவதெனவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. ஏப்ரல் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாநில அளவிலான முழுநேர கோரிக்கை தர்ணா போராட்டம் நடத்துவதென இந்த கூட்டத்தின் மூலம் அறிவித்துள்ளனர். இந்த ஆலோசனை கூட்டத்தில் மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர்கள் த அமிர்தகுமார், சே பீட்டர் அந்தோணிசாமி, இ ராஜேந்திரன், கே கணேசன், நிதி காப்பாளர் பாஸ்கரன், மு சுப்பிரமணி, சு தமிழ்ச்செல்வி, மு சே கணேசன், we Radhakrishnan, way Saravanan, M Kandasamy, S Madhuram, Jayadurai, Ra Manikandan, S Babu உள்ளிட்ட ஒருங்கிணைப்பாளர்களும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு ஆலோசனை கூட்டத்தில் தங்களின் கருத்துக்களை பதிவு செய்தனர்.